عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال رسول الله صلى الله عليه وسلم: من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல அல்லாஹுக்கே புகழனைத்து முறித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம்மவர்களின் மீதும் நம்மவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌலிதின் சிறப்பு. மௌலூதின் சிறப்பை பற்றி சொல்லணும்னா பல சிறப்புகள் சொல்லிட்டு போகலாம். எந்த அளவுக்குன்னா முக்கியமாக சிறப்பை பற்றி சொல்கிறாங்க, மொஹப்பத்து கிடைக்குது, ரசூலின் மொஹப்பத்து நம்மளுக்கு கிடைக்குது. அதாவது நாம் ரசூலை புகழ்வதால் அல்லாஹும் ரசூலும் நம்மை நேசிக்கிறார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. அல்லாஹும் ரசூலும் நம்மை நேசிக்கிறார்கள். தொழுதாலும் நன்மை, குர்ஆன் ஓதினாலும் நன்மை, ஜக்காத் செய்தாலும் நன்மை, ஹஜ்ஜு செய்தாலும் நன்மை. அதே மாதிரி நபியை புகழ்வதும் நாம் புகழ் ஓதுவதை கேட்பதும் மலக்குமார்கள் நன்மை எழுதி கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். மேலும் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு 120 காலம் வாழ்ந்து வந்தார்கள். எத்தனை காலம்? 120 காலம் வாழ்ந்து வந்தார்கள். அதில் முதல் 60 காலமாக ஜாகிலியன்கள் தெரியுமா, தம் மடையர்கள் இருக்காங்க, மடையர்கள், அந்த கூட்டத்தில் சேர்ந்து நபி அவர்களை புகழ் மூலியமாக ஏசித்து வந்தார்கள். நல்லா வழங்கணும், நேசிக்கல, ஏசித்து வந்தாங்க.
மீதமுள்ள 60 காலமாக நபி அவர்களை இஸ்லாத்தில் சேர்ந்தவராக புகழ்ந்து வந்தார்கள். எந்த அளவுக்குனா, நாம் நபியை சலவாத்து மூலியமாகவோ புர்தா மூலியமாகவோ மௌலூது மூலியமாகவோ எவ்வளோ புகழ்ந்தாலும் உச்ச கட்டத்தை அடைய முடியாது. புகழில் அந்த புகழுக்கு நிகராகாது. நான் அதை முழுமைப்படுத்துகிறேன் என்று ஒரு கவிஞர் எழுத ஆரம்பித்தார். அவர் எழுதினார் எழுதினார் எழுதி கொண்டே இருந்தார். எந்த அளவுக்குன்னா வாழ்க்கை முழுவதும் எழுதினாராம். எழுதிக்கிட்டே இருக்கப்ப கடைசியில் ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டார். அவரோட கவிதையில் அல்லாஹ்வுக்கு அடுத்து நீங்கள் தான் அப்படின்னு முடிச்சிட்டாராம். அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நபி அவர்களை நேசிப்பவராக புகழக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஆக வரும் கூடிய காலத்தில் நபி அவர்களை நேசித்தவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.